வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு புழுதி தேர். எழுதியவர் க. நா. சுப்பிரமணியம் அவர்கள். மேல்நாட்டவருக்கு இந்திய பழக்க வழக்கங்களை பற்றி விசித்திர விசித்திரமான அபிப்பிராயங்கள் எவ்வளவோ காலமாக இருந்து வருகின்றன. இன்றும் நம்மை பற்றிய வரையில் நம் உண்மை வேறு, அவர்களுடைய உண்மை வேறாகத்தான் இருக்கின்றன. இந்த நிலைமை மாற இன்னும் எவ்வளவு காலம் பிடிக்கும் என்று நிச்சயமாக சொல்ல முடியாது. இப்படி நம்மை பற்றி மேல்நாட்டில் வழங்கும் விசித்திரமான கற்பனைகளில் ஒன்று பூரி ஜெகநாத்தில் உள்ள தேரை பற்றியது. ஜக்கர்நாத் என்று அதன் பெயரையே மாற்றி கற்பனை கொண்டு அவர்கள் ரசமான ஓர் உண்மையை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கும் புண்ணியசாலிகள் எல்லாரும் பூரி கேஷத்திரத்துக்கு போய் வருஷத்துக்கு ஒரு தரம் ஓடும் தேருக்கடியில் விழுந்து பிராணனை விட்டு விடுவார்களாம். பூரி தேர் உண்மையானதுதான். அதன் கீழ் அகப்பட்டு கொண்டு நசுங்கி சிலர் சில சமயம் இறப்பதும் வாஸ்தவம்தான். ஆனால் அதை தியாகம் என்றோ புனிதம் என்றோ சொல்வதற்கில்லை. இந்த பூரி தேரை விட உண்மையான விஷயம் வாழ்க்கையில் புழுதி தேர். அணுக்களையும் விட சிறிய உரு தெரியாத பரமாணுக்களால் ஆனதோர் பிரம்மாண்டமான சிருஷ்டி இது. இங்கு மட்டுமல்ல, இது உலகெங்கும் ஆட்சி செலுத்தி நரபலி கேட்டு திரிந்து கொண்டிருக்கிறது. கந்தசாமியினுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பால்காரனுடன் சண்டையில்தான் ஆரம்பிக்கும். அவர் சரியாக தூக்கம் களையாமல் பாயில் படுத்து கிடப்பார். சாமி, இன்னைக்காச்சும் பணத்தை கொடுத்துடுங்க என்று உரத்த குரலில் ஆனால் மரியாதையாக சொல்வான் பால்காரன். உன் பணத்துக்கு என்னடா, கொடுத்துடுறேன் போடா என்று சொல்லிக்கொண்டே சோம்பல் முறித்து கொண்டு பாயில் எழுந்து உட்காருவார் கந்தசாமி. இன்னைக்கு கொடுக்கலன்னா நீங்க வேற பால்காரன் தான் பாத்துக்கணும் சாமி. மாசம் பிறந்து 20 நாளாச்சு. பாக்கி பேருக்கிட்ட எல்லாம் வாங்கி செலவழிச்சு எத்தனையோ நாளாயிடுச்சு. இப்படி பால் வியாபாரம் பண்ணினா கட்டாதுங்க சாமி எனக்கு என்பான் பால்காரன். இன்னைக்கு பால் கொடுத்துட்டல்ல, போ போ, இன்னைக்கு பணம் தந்துடுறேன் என்பார் கந்தசாமி. அவருக்கு மறுநாளை பற்றிய விசாரமில்லை. விசாரப்பட்டு பிரயோஜனமில்லை என்று அவருக்கு நிச்சயமாக தெரியும். அன்றை காஃபிக்கு பால் கிடைக்காமல் போய்விடப் போகிறதே, அப்படி போய்விட்டால் நமக்கு பொழுதே விடியாதே என்றுதான் அவருக்கு கவலை. மற்ற விஷயங்களை கவனிக்க 24 மணி நேரம் இருக்கிறதே, பார்த்து கொள்ளலாம். பால்காரன், ஞாபகம் இருக்கட்டும் சாமி, சாயங்காலம் 4 மணிக்கு வரேன், இன்னைக்கு கட்டாயமா சீட்டு கட்டியாகணும் என்று ஒரு கடைசி வானத்துடன் போய்விடுவான். அவனை வராதே என்று தடுக்க கந்தசாமியார் வா வா என்று வாசல் பக்கம் போய்க் கொண்டிருக்கும் அவன் காதில் விழும்படி சொல்லிவிட்டு பல் துலக்க எழுந்து குழாயண்டை போவார். சமையலறையிலிருந்து அவர் மனைவியின் குரல், காஃபி வச்சிருக்கேன், சாப்பிட்டுடுங்க, ஆறி போயிடும் என்று கேட்கும். அதே சமயம் வாசல் திண்ணையில் பல குழந்தைகளுடன் சபை நடத்தி கொண்டிருந்த அவளுடைய 4 வயசு பெண் குடுகுடு என்று ஓடுவாள். குழாயண்டை வழுக்கு பிரதேசத்தில் வழுக்கி விழுந்து காலை கையை ஒடித்து கொண்டு ஆஸ்பத்திரியில் செலவுக்கு வழி வைத்து விடப் போகிறாளே என்று கந்தசாமிக்கு பயம். அன்பு ததும்பாத குரலில், ஏண்டி என்ன அவசரம் இங்கே முள்ள வர்றது என்பார்.
இல்லைப்பா, வாசல்ல தொந்தி செட்டியார் காத்திருக்கிறார், அவசரமா பார்க்கணுமா, அதான் அப்பா ஓடி வந்தேன் என்று சொல்லிவிட்டு திரும்பி ஓடிவிட பார்க்கும் பெண். அவளை தோளை பிடித்து நிறுத்தி கந்தசாமி, இதோ பாரு ரங்கம், அந்த செட்டியார்கிட்ட அப்பா வீட்டில் இல்லைன்னு சொல்லிவிடு, காலனா தரேன் என்பார். ரங்கத்துக்கு அந்த காலனாவை கொடுக்க கூட அவர் மனைவியிடம் கேட்டு அஞ்சரை பெட்டியில் ஏதாவது மிஞ்சி இருக்காதா என்று பார்க்க வேண்டியதுதான். ஆனால் அவர் பெண், பல் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேனே அப்பா என்று சொல்லுவாள். போடி அசட்டு கழுத, எத்தனை சொன்னாலும் தெரிகிறதில்லை, வயசாச்சி என்று கசந்து கொள்வார் கந்தசாமி. காலனாவை குடப்பா போறேன் என்று சொல்லி அந்த காலனா கிடைக்காதா என்று ஒரு நம்பிக்கை இல்லாத ஆசையுடன் சில வினாடிகள் நின்றுவிட்டு அவள் வாசல் பக்கம் ஓடிவிடுவாள். அவள் ரேடியை தாண்டி கொண்டிருக்கும் போது உறக்க வாசலில் அதற்கப்பாலும் கேட்கும்படியாக, செட்டியாரே வாசல்ல குந்த சொல்லு வரேன் என்று சொல்லுவார் கந்தசாமி. பல் தேய்த்து சமைத்து அறைக்குள்ளே போய் அன்று சமையலுக்கு என்ன என்ன தேவை, அதில் எது அவசியம் தேவை, அதில் எது கிடைக்கும் என்பதை பற்றி பேசிக்கொண்டே காஃபி சாப்பிட்டுவிட்டு கந்தசாமி வாசல் பக்கம் போவதற்குள் அரை மணி நேரத்துக்கு மேலாகிவிடும். வாசலில் செட்டியார் இருக்க மாட்டார் என்று கந்தசாமிக்கு தெரியும். அவர் கந்தசாமி வீட்டு வாசலில் அவ்வளவு நேரம் உட்கார்ந்து விட்டாரானால் கடையை திறப்பவன் யார்? கந்தசாமியினுடைய இரண்டரையை சொச்சத்தை வசூல் பண்ணுவதற்காக செட்டியார் அவர் வீட்டு வாசலில் காத்து கிடப்பாரா என்ன? ஆடாடா, செட்டியார் போயிட்டாரா என்ன என்ன சொல்லிவிட்டு போனார் ரங்கம் என்று கந்தசாமி கேட்பார். சாமான் வாங்க வர்றச்சே சொல்றேன்னு சொல்லிவிட்டு போனாரப்பா, எனக்கு காலனா கொடுக்க மாட்டியே என்று சொல்லிவிட்டு ரங்கம் அந்த காலனா வரப்போவதில்லை என்று தெரியும் என்பதால் தன் சகாக்களுடன் அரட்டை அடிக்க திரும்பி விடுவாள். தபால்காரன் வர 10 மணி ஆகிவிடும். அதுவரையில் யாரும் வந்து தொந்தரவு செய்ய மாட்டார்கள். உட்கார்ந்து தம்முடைய காவியத்திலே 20 வரியாவது நிம்மதியாக எழுதிவிடலாம் என்று கந்தசாமி எண்ணுவார். கவிதை எழுத அந்த வீட்டில் திண்ணைதான் சரியான இடம். மற்ற பகுதிகளில் வெளிச்சம் போதாது. காகிதம் பேனா தேடி எடுத்துக்கொண்டு ரங்கத்தை இங்கே கூச்சல் போடாதே என்று அதட்டிவிட்டு அவர் திண்ணை பக்கம் போகும்போது வீட்டில் தம்முடன் ஒண்டிக் கொண்டிருக்கும் குசேலரின் குழந்தைகள் எல்லாம் அவர் பிரதேசத்தை அவருக்கு முன்பு போய் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும். தன் வீட்டு குழந்தை என்றால் வாயெடுத்து அதட்டலாம். கூட கூடியிருப்பவர் குழந்தையை அதட்டிவிட்டால் பாரத போர் மூண்டு விடுமே. அந்த போரில் சரியானபடி தலைமை வகிக்க காலை வேளையானதால் அவர் மனைவியும் வரமாட்டாள். தோல்வி நிச்சயம். கந்தசாமி காவியம் எழுதும் லட்சியத்தை காகிதம் பேனாவுடன் கூடத்து அலமாரியில் கட்டி வைத்துவிட்டு அலமாரிக்கு கீழே உட்கார்ந்து விடுவார். அவர் காவியத்தின் கதி ஆமையின் கதிதான். முடிவு என்னும் லட்சியத்தை அது என்றுதான் அடையுமோ? ஜோசியனைத்தான் கேட்க வேணும். ஜோசியனுக்கு கொடுக்க காசு கிடையாது. அவரே ஜோசியம் கற்றுக்கொண்டால்தான் ஜோசியம் அளிக்கக்கூடிய ஆறுதலை அவர் பெறலாம் போல் இருந்தது.
கந்தசாமி மொத்தத்தில் ஒரு லட்சியவாதி. சில்லறை விஷயங்கள் அவரை அதிகமாக பாதிப்பது இல்லை. அதாவது மனதை பற்றிய வரையில் அவரை ஒரு விதத்திலும் பாதிப்பது இல்லை. ஆனால் தினம் காலையில் எழுந்தவுடன் பால்காரன், தொந்தி செட்டியார், சமையல் தேவைகள் இத்தியாதிகள் அவர் லட்சியத்தை பாதிக்கவில்லையே தவிர அந்த லட்சியத்தை தூர பிரதேசத்துக்கு தள்ளி கொண்டே போயின. ஆனால் என்றைக்கு உட்கார்ந்தாலும் தம் காவியத்தையும் அது முடிந்துவிடும். அது முடிந்து வெளியான பின் என்ன நேரும் என்பதையும் பற்றி கனவு காண ஆரம்பித்து விட்டாரானால் அவர் மனதிலே அமைதியும் சாந்தியும் பிறந்துவிடும். அதற்கப்புறம் அவர் கவி கந்தசாமியை தவிர தினசரி சோற்றுக்கு தாளம் போடும் கந்தசாமி அல்ல. காவியம் எழுத முடிந்தால் எப்படி இருக்குமோ? இப்பொழுது சக்தியாக அவருக்கு ஆறுதல் அளிக்க அதன் ஞாபகமே போதியதாக இருந்தது. அவர் மனைவி வந்தாள். நாழியாரதே சமையலுக்கு என்றாள். தம்முடைய இன்பமான கனவை கலைத்த தம் மனைவியிடம் கந்தசாமிக்கு கோபம் கோபமாக வரும். ஆனால் கோபித்து கொண்டு பயனிராது என்று அவருக்கு தெரியும். இந்த மாதிரி அர்த்தமற்ற கோபம் அவருடைய வாழ்க்கையிலே தினசரி காரியமாகிவிட்டது. கையிலே காலனா துட்டு கூட இல்லை, தபாலில் ஏதாவது வந்தால்தான் என்று மெதுவாக பதில் சொல்வார் கவி. கந்தசாமி எழுத ஆரம்பித்த போது அவருடைய அப்பா சேர்த்து வைத்திருந்த சொற்ப ஆஸ்தி இருந்தது. அதிகமாக கஷ்டப்பட்டாலும் முதல் 4-5 வருஷங்கள் சென்றுவிட்டன. அதிகமாக கஷ்டப்படாமல் முதல் 4-5 வருஷங்கள் சென்றுவிட்டன. அப்புறம் இப்பொழுது பல மாதங்களாக கஷ்ட ஜீவனம்தான். கவிதையால் வரவு கிடையாது. வரவுக்கு ஏற்பாடு இல்லாமல் பெண்டு குழந்தைகளுடன் காலம் தள்ள முடியாது என்ற அற்பு அறிவு கூட கவிக்கு இல்லாமல் போய்விடவில்லை. கவிதையை பிரியமான அந்தரங்க லட்சியமாகவும் மட்டமான ஆனால் பணம் கொடுக்கும் பத்திரிகைகளுக்கு கதை கட்டுரைகள் எழுதுவதை பகிரங்கமான தொழிலாகவும் நடத்தி வந்தார். கவி கந்தசாமியை கதை உற்பத்தி சாலை என்று சொன்னால் பொருந்தும். ஒரு காலத்தில் அவர் தினம் இவ்வளவு மணி நேரத்தில் இவ்வளவு கதைகள் எழுதுவது என்று திட்டம் போட்டு கதைகள் உற்பத்தி செய்தார். 4 வருஷங்களுக்கு முன் அமுலில் இருந்து அந்த உற்பத்தி திட்டம் மேல்நாடுகளில் நவீன ஆலைகளில் சேர்ந்து விட்டது என்று சொல்கிறார்களே பொருளாதார நிபுணர்கள், அதுபோல் ஓவர் புரொடெக்ஷன் கொண்டு போய் விட்டுவிட்டது. அந்த கதைகள் எல்லாம் பத்திரிகைகளில் வெளிவரும் வரையில் கந்தசாமி உயிர் வைத்திருப்பாரா என்பது சந்தேகம். ஆனால் இது ஒரு விதத்தில் நல்லதுதான். சில்லறை கதைகள் எழுத வேணுமே என்ற நச்சு இப்போது இல்லை. கையில் இருந்ததை மாற்றி மாற்றி அனுப்பி கொண்டிருந்தால் போதும். ஆனால் அதற்கு கூட சில சமயம் தபால் செலவுக்கு கையில் காசு இருப்பது இப்போதெல்லாம் துர்பலமாகி கொண்டிருந்தது. கவி கந்தசாமிக்கு பத்திரிகைகளையும் பத்திரிகை கதை கட்டுரைகளையும் பற்றி மனதில் ரொம்ப மட்டமான அபிப்பிராயம்தான். ஆனால் காசு கொடுக்கிறார்களே என்று எழுதி தொலைக்க வேண்டியிருந்தது. அவர் சொந்த கவி கற்பனையை ஓடவிட்டால் அந்த பத்திரிகை ஆசிரியர்களுக்கோ வாசகர்களுக்கோ வேகம் தாங்காது. அதனால் கந்தசாமியின் கதை தொழிற்சாலையில் உபயோகப்பட்ட சரக்கெல்லாம் திருட்டு சரக்குதான். பழம் பத்திரிகைகள், அந்நிய நாட்டு கதைகள், யாரும் படித்திராத படிக்க முடியாத கதை கட்டுரைகள் எல்லாம் அவர் பேனாவில் சக்தியால் புது உருவெடுத்து விசித்திர விசித்திரமான வேஷங்களுடன் நடமாடின. ஆனால் அவைகளுடைய நடமாட்டம் அநேகமாக தபால் இலாக்காவில்தான். 4 வருஷத்தில் 40 கதைகள் பத்திரிகையில் வெளியாகியிருக்கும். அவைகளில் 10க்கு 2-3 சன்மானம் கிடைத்ததுண்டு. மற்றவைகளுக்கு இனிமேல்தான் கிடைக்க வேணும். கிடைத்துவிடும் என்றுதான் கந்தசாமிக்கு நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோ அதன் பயனாக ஏமாற்றமோ அவருடைய மனைவிக்கு இல்லை. தபாலில் ஏதோ வரப்போகிறது என்றாரே கந்தசாமி, என்ன வரும் என்று அவளுக்கு நன்றாக தெரியும். கந்தசாமி தபால் என்று சொன்னவுடன் அவள் முகத்தில் அவநம்பிக்கை தோன்றிவிட்டது. கவிஞன் கந்தசாமிக்கு அந்த முகபாவம் நன்கு பழக்கமானதுதான். வழக்கமாக அதை கவனியாதவன் போலவே இருந்து விடுவார். ஆனால் இன்று அப்படி இருக்க மனம் வரவில்லை. அவர் உண்மையிலேயே தபாலில் ஏதோ வரப்போகிறது என்றுதான் எதிர்பார்த்திருந்தார். சாமி, இன்று தபாலில் பணம் நிச்சயமாக அனுப்பிவிடுவதாக எழுதியிருக்கிறார் என்றார் கந்தசாமி. எந்த சாமி? அதுதான் என்னுடைய கதைகள் பத்தை அங்கீகரித்து எழுதியிருந்தானே, அவன்தான் ரணசண்டியின் ஆசிரியன். ரணசண்டியின் இதுவரையில் வெளிவந்த கதைகள் எல்லாம் பணம் வந்தாய்விட்டது. இனிமேல் வருகிறதுக்கு சேர்த்து பணம் என்று அனுப்பப் போகிறானோ? இல்லை, அனுப்பிவிடுவான். அனுப்பட்டும் அனுப்பட்டும். உங்கள் தபாலையும் ராமசாமியையும் நம்பிக்கொண்டு நிற்க நான் தயாராக இல்லை என்றாள் அவர் மனைவி. கவி கந்தசாமியின் மனைவி அவ்வளவு படித்த பெண்ணல்ல. எழுத்துக்கூட்ட தெரியும், அவ்வளவுதான். அவளுக்கு கவிதை எழுதும் லட்சியமோ கதை எழுதி பிழைப்பது என்ற லட்சியமோ இல்லை. கணவரும் தானும் குழந்தையும் எங்காவது சிரமப்படாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே ஓர் ஆசைதான் உண்டு. என்ன பண்ணுவது? இந்த பிழைப்பு வேண்டாம், வேறு ஏதாவது வழி தேடுங்கள் என்றாள் அவள். இன்று சாமி நிச்சயம் அனுப்பிவிடுவான் என்று கந்தசாமி மறுபடியும் ஒரு தரம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தபால்காரன் வந்து விட்டான். வேறு ஏதோ பத்திரிகைக்கு அனுப்பியிருந்த ஓர் கட்டுரை திரும்பி வந்திருந்தது. அவ்வளவுதான். மணியாடர் இருக்கா போஸ்ட்மேன்? இல்லை. கந்தசாமியினுடைய இந்த கேள்வியும் தபால்காரனுடைய இந்த பதிலும் அநேகமாக தினசரி நிகழ்ச்சிகள்தான். திரும்பி வந்த கதை என்ன கதை என்று கூட பார்க்காமல் உரையை மேஜை மேல் போட்டுவிட்டு திரும்பி அருகில் நின்று கொண்டிருந்த மனைவியை பார்த்தார். வீட்டில் அரிசி இல்லை, விறகு இல்லை, குழந்தை பசிக்கிறதுன்னு இன்னும் சித்தைகள்லாம் வந்துடும். மதுரைக்கு தீயிட்டு எரித்த கண்ணகியைப் போல உலகையே சுட்டெரித்து விடலாமா என்று ஆத்திரம் வந்தது கந்தசாமிக்கு. அவர் மனைவி சொன்னாள், நேற்று அரை பட்டினி, இன்னும் பட்டினி கிடப்பது முடியாத காரியம். என் கையிலே இருக்கிற தங்க வளையலை கழற்றி தர்றேன், வித்து அரிசியும் விறகும் கரிகாயும் வாங்கிட்டு வாங்க, நாழியாறது. அவள் நாக்கு உளறியது. அவள் மெல்லியதாக கைக்கு 2 தங்க வளையல்களும் கழுத்தில் ஒரு தங்க சங்கிலியும் காதில் வெள்ளைத்தோடும் மூக்கில் சிவப்பு மூக்குத்தியும் தான் அணிந்திருந்தாள். எல்லாமுமாக சேர்த்தால் 100 ரூபாய் பெறுமா என்பது சந்தேகம். இப்போது அவர்களுடைய ஆஸ்தி அவ்வளவுதான். தன் கை வளையல்களில் ஒன்றை கழற்றி நேரே கணவன் கையில் கொடுக்காமல் அவன் காலடியில் போட்டுவிட்டு கண்ணீர் ததும்பிய தன் கண்களை திருப்பிக் கொண்டு சரையல் என்று சமையலறைக்குள் போய்விட்டாள்.
சித்தப்பிரமை பிடித்தவன் போல கீழே கிடந்த அவள் கை வளையலை பார்த்து கொண்டு சிறிது நேரம் நின்றார் கவி கந்தசாமி. அவருக்கும் கண்ணீர் வந்துவிடும் போல் இருந்தது. ஆனால் அதை அடக்கி கொண்டு கையில் வளையை எடுத்து பார்த்தபடியே சிறிது நேரம் நின்றார். அப்புறம் ஒரு தீர்மானத்துக்கு வந்தவராக வலையுடன் வெளியேறினார். அவர் அரிசி விறகு எல்லாம் வாங்கி கொண்டு வந்து போட்டார். மௌனமாகவே எல்லாம் நடந்தது. 12 மணி சுமாருக்கு சாப்பாடாகிவிட்டது. அப்புறம்தான் அவர் மனைவி தன் வலை எத்தனை ரூபாய்க்கு போயிற்று, எத்தனை மிச்சம் இருந்தது என்று கேட்டாள். கந்தசாமி கூடத்தில் ஏதோ எழுதும் உத்தேசத்துடன் பேனா காகிதம் சகிதம் அப்பொழுதுதான் உட்கார்ந்திருந்தார். 13.5 ரூபாய்க்குத்தான் போச்சு. மல்லிகை கடை பாக்கியை தீர்த்து விட்டேன். சாமான் எல்லாம் 5-6 ரூபாய் ஆச்சு, மிச்சம் 2 ரூபாய் என்றார் கந்தசாமி. 3-4 ரூபாய்க்கு கணக்கு எனக்கு தெரியலையே என்றாள் அவர் மனைவி. பேப்பரும் தபால் பிள்ளைகளும் வாங்கிட்டு வந்தேன். என் குழந்தையையும் நீங்களும் சாப்பிடணும்னு தானே நான் வளையலை கழட்டி தந்தேனே தவிர உங்களுக்கும் சர்க்கார் தபால்களுக்கும் அழ நான் அதை செய்யவில்லையே என்றாள் அவர் மனைவி. கந்தசாமி உருமினார். பாவம் அவர் பெண் உறக்க, அப்பா எனக்கு காலனா தரமாட்டையா நீ என்று கேட்டுக்கொண்டு அந்த சமயமா அவரை அணுக வேணும்? பேய் அறைவது போல அதை பிடித்து 4 அறை அறைந்து விட்டார் கவி. உங்க கையாலாகாத தனத்துக்கு குழந்தையை போட்டு கொல்லுவானேன் என்றாள் அவர் மனைவி. குழந்தையை அழைத்து அணைத்து ஆசுவாசப்படுத்தி கொண்டு சமையலறை பக்கம் போய்விட்டாள். கவி கந்தசாமிக்கு நாக்கை பிடுங்கிக் கொள்ளலாமா என்று இருந்தது. தம் கையாலாகாத தனத்தை தன் கோபத்துக்கு காரணம் என்று அவருக்கே தெரியவில்லையா என்ன? கவி என்றால் கையாலாகாதவர்தான் இருக்க வேணுமா? அப்படியானால் இந்த கவிதையும் வேண்டாம், எழுத்தும் வேண்டாம். திடீரென்று அவர் எழுந்து அலமாரியை திறந்து தம் கையெழுத்து பிரதிகளை எல்லாம் எடுத்து தாறுமாறாக கிழித்து போட்டார். அவருடைய காவியத்தில் இதுவரை எழுதியிருந்த பகுதிகளையும் கிழித்து போட்டு கொண்டிருந்த போதே காகிதம் கிழிக்கும் சத்தம் கேட்டு தன் குழந்தையை தூங்க பண்ணிவிட்டு அவர் மனைவி வந்தாள். சிறிது நேரம் சும்மா பார்த்து கொண்டு நின்றாள். அப்புறம் என்ன இது என்று கேட்டாள். கந்தசாமி பதில் சொல்லவில்லை. பாக்கி காகிதங்களையும் கிழித்து எறிந்துவிட்டு ஒரு பைத்தியக்கார அசட்டு சிரிப்புடன் தன் மனைவியை பார்த்தார். நான் இனிமேல் கையாலாகாதவன் அல்ல என்றார் கவி கந்தசாமி. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1944. இந்த கதை அந்த காலத்தில் உள்ள எழுத்தாளர்களின் நிலைமையை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.